அனைவருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். தமிழகத்தை ஆண்ட மன்னர்களோட பேர் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே நாம் எல்லாருமே சொல்றது சேர, சோழ, பாண்டியன் தாங்க. ஆனால் அதில் முக்கியமான ஒருத்தரை நாம் எல்லாருமே விட்டுட்டோம். அவங்க தான் பல்லவர்கள். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது வருடங்கள் ஆட்சி புரிஞ்ச ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் கொண்ட பல்லவர்களை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திங்க. இந்த kudaivarai கோயில்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி போகிற சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற மாமண்டூர்ன்ற அழகான ஊரில் தாங்க. இந்த வீடியோவோட தம்ப்லைனில் பல்லவர்களின் கல்வி அல்லது பயிற்சி கூடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அதற்கான காரணம் என்னன்றதை இங்கே இருக்கிற ஒவ்வொரு குடைவரைகளையும் நாம் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு குழந்தை கிட்ட முதல் முதல்ல ஆண் எழுத சொன்னால் அந்த குழந்தை எழுதும் போது அது ஆ மாதிரியே தெரியாதுங்க. எந்த மொழின்றது கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது திரும்ப திரும்ப எழுத எழுத ப்ராக்டிஸ் ஆகி நல்லபடியாக எழுத ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு kudaivarai கோயிலை குடையும் போது சிறிய சிறிய தவறுகள் நடந்ததுன்னா அந்த குடைவரையை திருத்தி பண்ண முடியாது, அடுத்தது தான் பண்ணணும். அப்படி அவர்கள் கற்றுக்கொண்ட ஒரு கல்விக்கூடமோ அல்லது ஒரு பயிற்சி கூடமாகவோ இந்த குடைவரைகள் இருக்கலாம்ன்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. இப்போ நாம் முதல் kudaivarai கோயில் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே மொத்தம் நான்கு தூண்கள் இருக்குங்க. நான்கு தூண்களில் இரண்டு தூண்கள் தான் முழுமை பெற்றிருக்கு. மற்றது எல்லாமே ரெண்டு அரை தூண்களாக தான் இருக்குது. முதல் குடைவரையில் மூன்று கருவறைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. பிரம்மா, விஷ்ணு, sivan இவர்கள் மூன்று பேருக்கும் அர்ப்பணிக்கிறதுக்காக இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஆனால் ஏதோ சிற்சில தவறுகளோ இல்லை காரணங்களாலோ இந்த குடைவரைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. அதற்கு தொல்லியல் துறை சொல்கிற காரணம் என்னென்னா, இந்த பாறைகள் சிறு சிறு விரிசல்கள் விட ஆரம்பித்ததால் இந்த பணியை முழுமையாக செய்யாமல் அப்படியே விட்டுட்டு இரண்டாவது kudaivarai நோக்கி அவங்க போயிருக்காங்க. இங்கே இருக்கிற தூண்கள்லாம் பாருங்கள், முற்றிலும் முழுமை பெறாமல் பாதியிலே தான் நிறுத்தப்பட்டிருக்கும். இப்போ நாம் முதல் குடைவரையை முடிச்சுட்டு இரண்டாவது kudaivarai கோயிலை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை சார்பில் வைக்கப்பட்டிருக்க இந்த கல்வெட்டுகள்லாம் முழுமையாக உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்குங்க. சரி, ரெண்டாவது குடைவரையில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே மலைக்கு மேலே சிறிய குன்று தான் போகிறதுக்கு படிகள்லாம் நல்லபடியாக அமைச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு குடைவரையாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது kudaivarai கோயில்கள் இங்கே குடையப்பட்டிருக்கு. அது என்ன இருக்குன்றதை கிட்ட போயிட்டு பார்க்கலாம்.
நாம முதல்ல பார்த்த குடைவரைக்கும் இப்ப ரெண்டாவதா பார்த்துட்டு இருக்க இந்த kudaivarai கோயில்களுக்கும் சில டிஃப்ரெண்ட் இருக்கிறது தெரிய வருங்க. அதாவது முன்னேற்றங்கள் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். இங்க பார்த்தீங்கன்னா அதுல ஒரே ஒரு மண்டபம் மட்டும்தான் கட்டியிருந்தாங்க. இங்க இரண்டு மண்டபங்கள், அர்த்த மண்டபம், முக மண்டபம், அதுக்குள்ள வந்து கருவறைகள் அமைச்சிருக்காங்க. இங்க இருக்கிற தூண்கள்லாம் ஒரு முக்கால்வாசி வேலைகள் முடிக்கப்பட்டிருக்குன்னு தாங்க சொல்லணும். தூண்கள்லாம் அழகா செதுக்கப்பட்டிருக்கு. அந்த தூண்களுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா கருவறைகள் உண்டாக்கியிருக்காங்க. அந்த கருவறைக்கு வெளியிலையும் பார்த்தீங்கன்னா படிகள் வச்சு அந்த படிகள் வழியா ஏறி உள்ள போயிட்டு இறைவனை தரிசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல தான் கட்டியிருக்காங்க. இந்த இரண்டாவது குடைவரையில கருவறைகளையும் நல்லபடியா செதுக்கியிருக்காங்க. கருவறையை உண்டாக்குனதுக்கு அப்புறம் அதுல மேலே ஏறி போறதுக்கான படிகள் அமைச்சிருக்காங்க. அப்படி படிகள் அமைக்கும் போது அந்த படிகள் சரிவர வராம அந்த மலை விரிசல் விட்டு உடைய தொடங்கியிருக்கு. அதனால அவங்க இந்த இரண்டாவது குடைவரையை விட்டுட்டு அடுத்த பாறைக்கு முன்னேற்றமா போயிருக்காங்க. இந்த மலையோட இடதுபுறமும் மூன்று கருவறைகள் உண்டாக்கியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கருவறைகள் குடையும் போதே இந்த கற்கள் ஒத்து வராம உடைஞ்சி போயிருக்கு. அதனால இதை கைவிட்டுட்டு அடுத்ததா மூன்றாவது நோக்கி போயிருக்காங்க. அங்க இதை விடவும் இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்கங்க. அந்த மூன்றாவது குடைவரையும் இப்ப நாம பார்க்கலாம். முதலாம் மகேந்திரவர்மனோட ஆட்சி காலத்துல குடையப்பட்ட இந்த குடைவரைங்க. அவங்களுடைய தலைநகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா kanchepuram தான். தலைநகரம் காஞ்சிபுரமா இருந்தாலும் அவங்க முதல் முதல்ல குடையப்பட்ட kudaivarai கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மண்டகப்பட்டுன்ற ஊர்ல தாங்க. அதுக்கப்புறமா இங்க காஞ்சிபுரத்துலையும் இது போன்ற வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த பாறைகள் அவங்களுக்கு சரிவர ஒத்துழைக்காததால இதனுடைய வேலைகள்லாம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த மூன்றாவது kudaivarai கோயில் பாருங்க, இங்கேயும் பார்த்தீங்கன்னா மூன்று கருவறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. நாம முதல் குடைவரையில பார்த்த அதே போன்ற காட்சி தான் இந்த மூன்றாவது kudaivarai கோயிலும் இருக்கு. இங்கேயும் மூன்று கருவறைகள் செய்யப்பட்டிருக்குங்க. ஆனா முதல் மற்றும் இரண்டாவது விட மூன்றாவதுல வேலைப்பாடுகள் கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற தூண்கள்லாம் முழுவதுமா வேலைப்பாடுகள் நிறைஞ்சு செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்பவுமே அழகாகவும் இருக்கு. இதற்கு மேல வண்ணங்களும் பூசப்பட்டிருக்குங்க. இது மகேந்திரனோட காலத்துல பூசப்பட்டதா இல்லது அடுத்து வந்த அரசர்களோட ஆட்சி காலத்துல செய்யப்பட்டதான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இங்க ராஜராஜரோட கல்வெட்டும் இருக்குன்னு சொல்றாங்க. அதையும் நாம பார்க்கலாம். கருவறைக்கு வெளியில துவாரபாலகர்களை அழகா புடை சிற்பமா இங்க செதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கருவறைக்கு வெளியில படிகளும் நல்லபடியா அமைக்கப்பட்டிருக்குங்க. நாம ரெண்டாவது குடைவரையில பார்க்கும்போது படிகள் சேதமடைஞ்சிருந்தது. அதாவது செதுக்கும் போதே உடைஞ்சதால அதை கைவிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க அதை போன்ற அமைப்பு இல்லாம முழுவதும் முழுமை பெற்றிருக்கு படிகள்லாம்.
கருவறைக்கு உள்ள கதவு வைக்கிறதுக்காக கீழே ரெண்டு துளைகளும் அமைச்சிருக்காங்கங்க, கதவுகள்லாம் மூடுறதுக்காக. பார்க்கவே ரொம்பவுமே பிரம்மாண்டமாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான யோசனைகள்லாம் எப்படி அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இங்கே ஒரே ஒரு கருவறையில் மட்டும் சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு வெளியிலே பாருங்க, ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் எவ்வளவு தத்ரூபமாக அழகாக இருக்காங்கன்னு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கல்வெட்டுகள் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்தில் இங்கே பொறிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்த நந்தி சிலையை பாருங்க, தலையை யாரோ உடைச்சிருக்காங்க. அதனுடைய உடம்பு மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு காண கிடைக்குது. இது யார் உடைச்சாங்கன்றதும் சரி வர நமக்கு தெரியலங்க. ஏன்னா அவ்வளவு சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பலிபீடமும் இருக்குது. அந்த பலிபீடமும் உடைஞ்ச நிலையில தான் நமக்கு காண கிடைக்குது. மூன்றாவது kudaivarai பார்த்த உடனே அதுக்கு பக்கத்திலேயே நான்காவது குடைவரையும் இருக்குங்க. அந்த கோயிலில் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்த மூன்று குடைவரைக்கும் இதுக்கும் நிறையவுமே வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவையெல்லாம் தரையோட பண்ணி குடையப்பட்டிருக்கும். ஆனால் இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் போல கீழே பாறையிலிருந்து ஒரு நாலு அடி உயரத்துக்கு அதிகமாகவே வச்சு உள்ளே குடையப்பட்டிருக்குங்க. இங்கே படிகளும் வந்து அழகாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற தூண்கள்லாம் பாருங்கள், வேலைப்பாடுகள் முன்ன விடவும் அதிகமாக இருக்குது. சிறிய பூ போன்ற தாமரை அந்த மாதிரியெல்லாம் வந்து செதுக்கியிருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த கோயில்கள்லையும் கருவறைகள் முழுமையாக செதுக்கப்பட்டிருக்குங்க. அதற்கான வயல்களும் ரொம்பவுமே அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே சாமி வச்சு வழிபட்டாங்களா இல்லை அது பாதியிலே விட்டுட்டாங்களானோ சரி வர தெரியலை. உள்ளே பாருங்கள், கருவறையில் வைக்க வேண்டிய அந்த குழிகள்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் மலைகளுக்கு மேலே இருக்கிற இரண்டு sivan கோயிலில் தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஜலகண்டேஸ்வரர், இன்னொன்று காலபைரவருங்க. மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா நந்திகள் பாருங்கள், எவ்வளோ அற்புதமான நந்திகள்லாம் உடைக்கப்பட்டிருக்குன்னு. இதை உடைக்கிறதுல அவங்களுக்கு என்ன லாபமோ சந்தோஷமோ தெரியல. அழகான நந்திகள்லாம் ரொம்பவுமே சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம இந்த மலை மேலே ஏற ஆரம்பித்தோம்னா இங்கே படிகள்னு கிடையாதுங்க, இந்த கற்களே படிகளாக இருக்குது. அது மேலே தான் நம்ம மேலே ஏறி போகணும். மேலே அழகான காலபைரவர் சன்னதியும் ஜலகண்டேஸ்வரரையும் அதுக்கு பின்னால் இருக்கிற பெரிய ஒரு மகேந்திர தடாகத்தையும் தான் நாம் பார்க்க போகிறோம்.
இப்போ நாம் மலையோட உச்சிக்கு கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டோங்க. இங்கே முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு காலபைரவர் சன்னதி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் ஆலயமும் இருக்குது. நம்ம முதல்ல போயிட்டு ஜலகண்டேஸ்வரரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காலபைரவரை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாங்க. அங்கே ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் செதுக்கப்பட்ட இந்த மாதிரியான நிறைய சிற்பங்கள்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த தூண்கள்லாம் உடஞ்சி கீழே போட்டிருக்காங்க. இப்போ இந்த தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுல கோயில்கள்லாம் பாதுகாக்கப்பட்டு கொஞ்சம் அழகாகவே இருக்குது, கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்குன்னு சொல்லலாம். ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடியே அழகான பலிபீடமும் நந்தி, அதுக்குள்ள ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியோட நமக்கு காட்சி கொடுக்குறாருங்க. இந்த காட்சி ரொம்பவுமே சிறப்பானது. சிவபெருமான் எவ்வளவு அழகாக மலை மேலே நமக்கு காட்சி கொடுக்குறாருன்னு பாருங்க. அகிலாண்டேஸ்வரி தெற்கு நோக்கிவாறு நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்படியே இந்த கோயிலை பார்த்துட்டு கோயிலை சுற்றி வரும்போது பின்புறம் மிகப்பெரிய ஒரு தடாகம் ஒன்று இருக்குங்க. அந்த காலத்தில் பல்லவர்களால் உருவாக்கப்பட்ட மகேந்திர தடாகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் மிகப்பெரிய ஏரி, நடுவில் ஒரு மலைங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலம். இந்த நீரை பாதுகாத்து விவசாயம் பண்ணுறதுக்கும் குடிநீருக்காகவும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமாக அறிவுபூர்வமாக அந்த காலத்திலேயே பல்லவர்கள் வந்து நமக்கு செஞ்சுருக்காங்க. இதே போன்ற இன்னொரு கோயில் விழுப்புரம் பக்கத்தில் செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிற பனமலைன்ற ஊரில் தாளகிரீஸ்வரராக காட்சி கொடுப்பாரு. அங்கேயும் இதே போன்ற அமைப்பில் தாங்க இருக்கும். அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எவ்வளவு பெரிய ஏரி பாருங்கள். இப்போ நல்ல வெயில் சீசன்றதில் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இதே வந்து ஒரு மழை சீசனில் வந்தோம்னா இந்த ஏரியே கடல் போல் நமக்கு காட்சி கொடுக்குங்க. அவரை வணங்கிட்டு அப்படியே பக்கத்தில் வந்தோம்னா காலபைரவர் சன்னதி. இது வந்து சோழர்களோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்கலாம். ஏன்னா இதனுடைய தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோழர்களை அமைப்பு போல தான் இருக்குது. உள்ள காலபைரவர் நமக்கு ரொம்பவுமே அழகாக காட்சி கொடுக்குறாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு பழமையான வரலாறு கொண்ட கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.